திறமையால் கிடைக்க வேண்டிய பதவியை தன்னுடைய அரசியல் சூதாட்டத்தால் வாங்க வேண்டிய நிலைக்கு இன்னைக்கு கமலஹாசன் தன்னை தாழ்த்தி கொண்டு விட்டார் என்பதுதான் என்னுடைய வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவருடைய தகுதிக்கு அவர் எம்பி பதவி ஒன்றும் பெருசு இல்லை. ஏன்னா இன்றைக்கி எத்தனையோ பேர் இப்போ கூட மரியாதைக்குரிய இளையராஜா அவர்களுக்கு கூட மா மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தந்திருக்காங்க. ஆக மாநிலங்களவை என்பது கலைஞர்களுக்கும் திறமையாளர்களுக்கும் அறிஞர்களுக்கும் தர இடம் தர வேண்டிய இடம். அந்த இடத்துல வந்து அவருடைய தகுதி அடிப்படையிலேயே போயிருக்க முடியும். ஆனால் அவர் ஒரு இதை வந்து இதுக்காக ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு நூறு பேருடைய வாழ்க்கையை நாசனம் பண்ணி எஞ்சி இருந்த ஒரு சிலரையும் இன்றைக்கி நடுத்தருவில் விட்டுட்டு இவருக்கு ஒரு ராஜ்யசபை எம்பி கிடைச்சா போதும், நான் திமுகவுக்கு விசுவாசமாக பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்லி அவர் நாடாளுமன்றத்திலேயே ஒரு முடிவு எடுத்தார். அதனுடைய நீட்சியாக இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்காக அதுக்குரிய கூலியாக இன்றைக்கி அந்த பதவியை அவர் வாங்குறது என்பது அவருக்கும் இழுக்கு, திரைப்படத்துறைக்கே இழுக்கு. ஒரு திறமையுள்ள கலைஞன், ஒரு திரைப்படத்துறையில் ஒரு முன்னோடியாக இருந்த ஒருத்தர் இவ்வளவு மலிவாக போய் தன்னையும் அசிங்கப்படுத்திட்டு தன்னுடைய துறையையும் அசிங்கப்படுத்திட்டார் என்று வேதனையாக இருக்கு.
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும்.